சச்சரித்திரம் படிக்கிறோம், ஆரத்தி எடுக்கிறோம், ஆனாலும் துன்பங்கள் குறைய மாட்டேங்குது. நம்பிக்கை இருக்கு, ஆனா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தா நாம அப்படியே பலமிழந்து காணப்படுகிறோமே. இதுல இருந்து எப்படி வெளிவருவது? அப்ப கடவுளை வணங்குற எனக்கு ஏன் பயம் தொடர்ந்து இருக்குது? அடுத்தது என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி நான் ஏன் பயப்படணும்? அப்ப கடவுளை வணங்குறதால எனக்கு எந்த விதமான லாபமும் இல்லையா? ஒரு பத்து நிமிஷம் கடவுளை வணங்கும் போது இருக்கக்கூடிய நம்பிக்கை அடுத்த செகண்டே ஏதாவது என் வாழ்க்கையில சில விஷயத்தை நினைச்சாலோ இல்லை நடந்தாலோ என்னோட மனம் பதற்றம் அடைகிறதே, இதில் இருந்து விடுபடுவது எப்படி அப்படின்ற ஒரு கேள்விக்கு உண்டான பதில் தான் இது. இதுல சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த பயத்தை நீங்க ஓட ஓட விரட்டலாம், பயத்துக்கே பயத்தை கொடுக்கலாம். ஸோ அற்புதமான கேள்வி. இதை நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பி கேளுங்க. உங்க வாழ்க்கையில நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரியான வழிகளும் இந்த பதிவின் மூலமா சாயப்பா காட்டுவா. சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று பன்னெண்டு மணிக்கு பதிவு என்னால் கொடுக்க முடியல, கொஞ்சம் பிஸி ஷெடியூல். அடுத்த ஒரு யூடியூப் சேனல் சாய் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதற்கு உண்டான சில முயற்சிகள் நம்ம நேற்று எடுக்க வேண்டியதாக இருந்தது. அதனால் அது வந்து டாக்டர்ஸ் அவங்கள வச்சு அது சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. அதனால் வாழ்க்கையில் ஒரு சில பயங்கள் எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை பாடாப்படுத்துது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. நேற்று ஒரு சாய்ராமுடைய கமெண்ட்டு, என்னதான் சச்சரித்திரம் படித்தாலும் ஞான அடைந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா சூறாவளி போல ஆயிடுதே, இதற்கு நான் என்ன செய்வது அப்படின்னு. சச்சரித்திரமோ ஞானமோ இல்லை அதை தாண்டின கடவுளுடைய வழிபாடோ அது பத்துல இருந்து இருபது சதவீதம் மட்டுமே பயத்தை குறைக்கும். அப்போ மீதி எண்பது சதவீத பயம் நம்ம மனசுல ஆழமா நிற்கும். கடவுளோட நம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு இருக்கணும், அண்டு நம்ம மேலேயும் அந்த நம்பிக்கை இருக்கணும். இதை எல்லா பதிவுலையும் நான் சொல்லியிருக்கேன். உன்னுடைய பலத்தை நீ நம்புனாதான் கடவுளுடைய பலத்தை நீ நம்பவே முடியும். அப்ப கடவுளை வந்து வழிபடுவதால என்னோட பயம் தீரும் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அப்படி சொன்னா அது உண்மையும் ஆகாது. கேள்விகள் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த கேள்விகளை கேட்டால் உடனே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா சில கேள்விகள் உங்களுடைய மனசாட்சியான கேள்விகளாகவே இருக்குது. உங்களுக்கு சில கேள்விகள் கேட்கும்போது ஆமா இல்லை எனக்கும் இப்படிப்பட்டதாக தானே இருக்குது, ஆனால் இதை எப்படி கேட்கறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க இங்கே. அப்போது உங்கள் வாழ்க்கையில் பயம் ஒரு விஷயம் உங்களை தொடர்ந்து ஆட்டி படைக்குது. அந்த பயத்தினால நீங்கள் வாழ்க்கையை இழக்கிறீங்க. இந்த பயத்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பயத்தை புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றது முக்கியம். நம்மளுடைய பயங்கள் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் புரியாத பயமாகவே இருக்குது. எண்பது சதவீதம் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், எண்பது சதவீதம் புரியாத பயம். அப்போ புரிஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பயம் போயிடுச்சுன்னு அர்த்தம். பயத்தை என்னங்க புரிஞ்சுக்கணும்? பயம் அப்படின்னாவே தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு எதிர்மறையான வார்த்தை தான். ஆனாலும் அதுக்குள்ள நீங்க டீப்பா போகும்போது அந்த பயத்தை பத்தி ஒரு புரிதல் நூற்றுக்கு நூறு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அது கிடைச்சிடுச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில பயம் அப்படின்றது இனி எதுவுமே இருக்காது.
பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு அப்புறம் நாம் படிக்கக்கூடிய சச்சரித்திரம், நம்ம கடவுளுக்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் இன்னும் உங்களை ஏற்றத்தை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நல்லதும் நடக்கும். பல கஷ்டத்தில் இருந்து உங்களுக்கு விடுதலையும் அது கிடைக்கும். இது எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நடக்கும். அதுதான் நம்ம பார்க்க போறோம். அப்போ பயம் அப்படின்றது ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாமா? ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். பயன்றது ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். முதல் வகை உங்களை பற்றியது. ரெண்டாவது வகை உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேறு நபரை பற்றியது. உங்களுடைய பயம் எந்த வகையில சார்ந்தது அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? அப்போ உங்களை பற்றியது. இப்போ எனக்கு ஒரு பயம், எனக்கு என்ன பயமா இருக்கும்? என்னுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், ரெண்டாவது என்னுடைய லவ்வபிள் பர்சன்ஸ், மூணாவது என்னுடைய ஹெல்த்து, நாலாவது என்னுடைய சோசியலிசம், அஞ்சாவது என்னுடைய ஆக்டிவிட்டீஸ், ஆறாவது நான் செய்யக்கூடிய செயல்கள். ஸோ இது மாதிரி என்ன நான் லிஸ்ட்டு பண்ணிக்கிட்டே போகலாம். இதில் நான் மறுபடியும் ஃபில்டர் பண்ணணும். அப்போ அதில் ஒரு நாலு பாயிண்ட்டு நிற்கும். அந்த நாலு பாயிண்ட்ல இருந்து மறுபடியும் ஃபில்டர் பண்ணணும். அதில் மூணு பாயிண்ட் இருக்கும். அந்த மூணு பாயிண்டில் இருந்து மறுபடியும் ஃபில்டர் பண்ணணும். ரெண்டு, ரெண்டில் இருந்து ஒன்று. அப்போது மேக்சிமம் ஒரு மனுஷனுக்கு ஒன்று இல்லை ரெண்டு பயம்தான் இருக்கும். விதை ஒன்று தான், ஆனால் கிளைகள் ஏராளம். ஆலமரத்தோட விதை ஒன்று தான், ஆனால் ஆலமரத்தோடைய கிளைகளை பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா ஆலமரம்? அப்போ எல்லா மரத்துக்கும் விதை ஒன்று தான், ஆனால் கிளைகள் ஏகப்பட்டது இருக்கும். அப்போ எல்லோருடைய மனுஷனு மனுஷனுடைய மனசுலையும் பயம் ஒன்று தான், கிளைகள் தான் வேற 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 இருக்கும். அப்போ நம்ம பயம் வந்து சிம்பிளிசிட்டி ஆகுது, எளிமையாகுது. ஒரு கடினமான பாதை கடக்கும்போது எளிமையான பாதையும் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த கடினமான பாதையில இருந்து ஷிஃப்ட் ஆகி எளிமையான பாதைக்கு செல்வோமா, செல்ல மாட்டோமா?
அப்போ அது போல வாழ்க்கையில எனக்கு இத்தனை பயம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுல இருக்கக்கூடிய அடிப்படை பயம் ஒன்று ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு மேக்சிமம் ரெண்டு பயம்தான் இருக்கும். அதை சுற்றியும் இருக்கக்கூடிய கிளைகள் தான் மற்ற பயங்கள். அப்போ இந்த ரெண்டு பயத்தை நாம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மற்ற பயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை விட்டு போயிடும். அதை நீங்கள் அழிக்கணும், அதை துரத்தணும், அதை விரட்ட பூஜை செய்யணும், அதை விரட்ட ஒரு மந்திரவாதியை கூப்பிட்டுட்டு வீடு ஃபுல்லாக ஏதாவது தெளிக்கணும் அப்படின்ற அவசியம் இங்கே இல்லை. அப்படின்ற அவசியம் இங்கே இல்லை, இல்லவே இல்லை. இது உண்மை. அப்போ இந்த ரெண்டு பயம் வச்சுக்கோங்க. இதில் எப்படி நாம் ஓவர் கம் பண்ணுறது, எப்படி நாம் இதில் இருந்து மீண்டு வருவது, இதை பற்றி தான் நம்மளுடைய திங்கிங் இருக்கணும். அப்போ இதுக்கு என்ன அடிப்படை காரணமாக இருக்குதுன்னா நம்மளுடைய பலகீனமே அதுக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. ஒரு பலசாலிய நான் அடிக்கணும் அப்படின்னா நான் பலசாலியா மாறினாதான் அவனை அடிக்க முடியும். இல்லைன்னா சத்தியமா அவனை அடிக்க முடியாது, அவனை விரட்ட முடியாது, அவனை அழிக்கவும் முடியாது. அப்ப எனக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம் பலம். அந்த பலத்தை நான் பெருக்கணும். பெருக்குவதற்கு உண்டான முயற்சிகளை நான் எடுக்கணும். அதுக்கு நேரத்தை ஒதுக்கணும். அதனுடைய அந்த பயத்துக்கு ஒரு பலகீனம் இருக்கும். அதாவது நம்ம எதிரியை அடிக்கணும் அப்படின்னா அவனுடைய பலகீனத்தை தெரிஞ்சா அவனை அழிக்க முடியும். கரெக்டா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு எதிரி ஒருத்தன் இருக்கான், அவன் ஓவரா பேசுறான், அவனை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவனுடைய பலகீனமான ஒரு விஷயத்தை எடுத்து அவன் முன்னாடி நிறுத்தினா அவன் உங்களை எதிர்க்க மாட்டான். ஏன்னா அவனுடைய பலகீனம் உங்க கையில இருக்கு. அப்போ உங்க பயத்துக்கும் உங்க பயம் காட்டுற ஒரு விஷயத்துக்கும் ஒரு பலகீனம் ஒண்ணு இருக்கும். அந்த பலகீனத்தை தேடி கண்டுபிடிக்கும் போது அந்த பயத்தையும் நீங்க வெல்லலாம்.
அந்த பயத்துக்கு ஏது என்ன பலகீனம் அப்படின்னா, நம்மளுடைய அவநம்பிக்கை தான் அதுக்கு பலகீனமா இருக்குது. அப்போ நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு உண்டான முயற்சி அது உங்க மனசுல இருந்து வெளிவரணும். உங்க வாழ்க்கையில ஆழ்ந்த அனுபவத்தை நீங்க அதிகமா வச்சிருப்பீங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் படிக்கணும். உங்களுக்குள்ள ஒரு தனிமையான நேரத்தை உருவாக்கணும். உருவாக்கி அந்த பயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன ஏது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணணும். அதுல தொடர்ந்து ஒரே தடவை வந்துடாது. ஒரு ஒரு நாளும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கணும். குறிப்பிட்ட நேரம் ரொம்ப முக்கியம், குறிப்பிட்ட இடமும் ரொம்ப முக்கியம். ஒரு பேனாவும் ஒரு பேப்பரும் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு பேனாவும் ஒரு நோட்டும் எடுத்துக்கோங்க. மொதல் நாள் அந்த பயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை எழுதுங்க. ரெண்டாவது நாள் அதே நேரத்தை கொண்டு ஏற்கனவே எழுதப்பட்டதை மீண்டும் படியுங்க, மறுபடியும் எழுதுங்க. இப்போ நேத்து எழுதுனதை விட இன்னைக்கு எழுதுனது இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். அதாவது உங்க பலகீனம் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். இப்ப என்ன ஆகுது, அடுத்த மூணு நாள் நாலு நாள்ல ஏகப்பட்ட விஷயங்கள் ஒண்ணு அதிகமா இருக்கும், இல்லை குறையும். குறையிறது பிரச்சனை இல்லை, அதிகமாச்சுன்னா பயப்பட வேண்டாம். மீண்டும் மீண்டும் எழுதுங்க, குறையிற வரைக்கும் எழுதுங்க. அப்போ நீங்க எந்த ஒரு விஷயத்தை அதிகமா ஃபோக்கஸ் பண்றீங்களோ அந்த விஷயத்துக்கு அடைவதற்கு உண்டான வழிகளும் அதுல இருக்கும். இப்ப மேலோட்டமா பார்க்கக்கூடிய விஷயங்கள் வாழ்க்கையில எந்த புரிதலையும் கொடுக்காது. அப்ப நாம இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பயத்தை ஒரு மேலோட்டமா பார்க்கிறோம். அதை அழிக்கணும்னு நினைக்கல, அதை பார்த்து பயப்படுறோம். எனக்கு ஒரு பயம் வருது அப்படின்னா நான் அதிகமாக அதை ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இருட்டு எனக்கு பயம் அப்படின்னா நான் இருட்டை பார்த்து முதல்ல பயப்படுவேன், ரெண்டாவது நாளும் பயப்படுவேன், மூணாவது நாள் பயப்படுவேன். அப்போது அந்த மூணு நாளில் அந்த இருட்டு என்னை எதுவும் செய்யலைன்னா நாலாவது நாள் அந்த இருட்டுக்கு நான் பழகிடுவேன். அஞ்சாவது நாள் இருட்டை பார்த்து பயம் இல்லை. ஸோ இப்படி தான் நம்ம பயங்களை நாம் குறைக்கணும்.
அப்போ உங்களுக்குள்ள ஒரு ஃபோக்கஸ். நான் என்ன சொல்கிறேன்னா, இருட்டை பார்த்தா பயமா? எத்தனை பேருக்கு இருட்டை பார்த்தா பயம்? உங்கள் வீட்டுக்குள்ளே கரண்ட்டு கட் ஆகிடுச்சுன்னா இருட்டை பார்த்து எத்தனை பேர் பயப்படுறீங்க? சில பேர் இடி இடிச்சா பயப்படுவீங்க பயப்படுவீங்க. அப்போ ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு பலகீனம் இருக்குது. இடி இடிச்சா என்னப்பா பயம்? இடி இடிச்சா பயப்படவே வேண்டாம். முதல்ல இடியை பார்த்து பயப்படாமல் இடியோட சத்தத்தை கேளுங்க. உங்கள் டிவி ஃபோன்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க, இடியோட சத்தத்தை கேளுங்க. அது ஆரம்பத்தில் நெஞ்சு ஏதோ செய்யும். அப்போ அந்த இடி உங்களை தாக்குமே. ஆனால் இடி தாக்கும், வெளியில் வெட்ட வெளியில் இருந்தால் தாக்கும், அதில் நான் சொல்லவே இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இடி தாக்குமா? தாக்காது. வெளியில் வந்தால் தாக்கலாம், அது வெட்ட வெளியில தான் தாக்கும். அதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்காக நான் இடியை பார்த்து பயம் இல்லைன்னு சொல்லி கரண்ட்டு கம்பத்து பக்கத்தில் போய் இந்த இடி என்னை ஒன்றும் செய்யாதுன்னா அப்படி எடுக்கக்கூடாது. அது வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ். ஓவர் கான்ஃபிடென்ஸு உடம்புக்கு ஆகாது. இப்போ வீட்டுக்குள்ளே இடி வருது, எஸ், அந்த இடியை அனுபவிங்க. முதல்ல பயங்கரமாக டக்கு டக்கு டக்குன்னு இருக்கும், இஞ்சி நெஞ்செல்லாம் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடி என்னை எதுவுமே செய்யலையே, அப்போ நான் ஏன் பயப்படணும்? அதுக்கப்புறம் இடி அடிச்சா கவலைப்பட மாட்டீங்க. இது மாதிரி உங்களுக்கு என்ன பயம், உங்களை சுற்றி என்ன பயம், இதெல்லாம் வந்து உளவியல் ரீதியாக தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி நான் பேசலை. உங்கள் பயத்தை நீக்க முருகரை வணங்குங்க, ஆஞ்சநேயரை வணங்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பட் அதுலேயும் ஒரு சைக்காலஜிக்கல் இருக்குது. ஆஞ்சநேயரை வணங்குனா வீரம் வரும். எஸ், நம்ம மனசு என்ன நினைக்குதுன்னா ஆஞ்சநேயரை வணங்கிட்டா தைரியம் வரும், எல்லாரையும் எதிர்த்து நின்று சமாளிக்க முடியும். அதனால நான் ஒவ்வொரு வாரமும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறேன், இப்போ எனக்கு பயம் வந்து குறையுது அப்படின்னா உளவியல் ரீதியாக உங்கள் ஆழ் மனசை நம்ப வைப்பதற்கு உண்டான முயற்சி அது வெற்றி அடைஞ்சது. அதனால பயம் இல்லை. இதுக்கு தான் நம்ம பெரியவர்கள் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள். படிப்பு வரலையா சரஸ்வதியை வணங்கு, பணம் வேணுமா லக்ஷ்மியை வணங்கு, வீரம் வேணுமா ஆஞ்சநேயரை வணங்கு. இதெல்லாம் உளவியல் ரீதியா உங்க ஆழ் மனசை நம்ப வைப்பதற்கு உண்டான முயற்சி. அது நம்பிட்டா பிரச்சனையே இல்லை, அது நம்பலைன்னா பிரச்சனை. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய வேர்ல்டுல நமக்கு நம்பிக்கை அப்படின்றது ஈஸியா கிடைக்கல.
பட் கிடைக்கிறது எது? அவநம்பிக்கை. அவநம்பிக்கை ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்குது இங்கே. அதில் எந்த குறையும் இல்லாத மாதிரி இருக்கு. அவநம்பிக்கை ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் நம்பிக்கை ரொம்ப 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 கஷ்டம். அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஆழ் மனசுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கவே முடியல. ஏன்னா நாம் பார்க்கக்கூடிய காட்சி, நாம் கேட்கக்கூடிய வார்த்தை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவநம்பிக்கையாகவே இருக்கும். ஒரு யூடியூப் சேனலை பார்த்துட்டிங்கன்னா அதில் எங்கேயோ அடி, எங்கேயோ இடி, எங்கேயோ கலவரம், இத்தனை மக்கள் இறந்தாங்க, அத்தனை மக்கள் இறந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விதமான நெகட்டிவ் வார்த்தைகளை, நெகட்டிவான விஷயத்தை நாம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டோம், தொடர்ந்து பார்த்துக்கிட்டோம் நாம் இருக்கிறோம். அதனால அவநம்பிக்கை நம்ம ஆழ் மனசுல எளிதாக வந்து சேருது. ஆனா நம்பிக்கைன்ற வார்த்தை ஆழ் மனசுல நம்ப வைக்க பலவிதமான முயற்சிகள் இருந்தும் அது தோத்து போகுது. ஏன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்க தூங்குற நேரம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாலு மணி நேரம் வச்சுக்கலாமே. அந்த அத்தனை மணி நேரத்திலையும் நீங்க என்ன கேட்குறீங்க, என்ன பார்க்குறீங்க, என்ன தெரிஞ்சுக்கிறீங்க, உங்க ஆழ் மனசுல எதை உள்ளுக்குள்ள அழுத்துறீங்க, அனுப்புறீங்க, இதை பொறுத்து தான் அந்த அவநம்பிக்கை அப்படின்ற ஒரு போர்ஷன் உருவாகுது. உங்க வீட்டில் மொத்தம் மூணு ரூமு, மூணு ரூமுலேயும் தீயவர்கள் ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு ரூமில் மொத்தமாக ஒரு பத்து பேர் இருப்பாங்கன்னா இருபது பேர் முப்பது பேர் இருக்காங்க. இப்படி உங்கள் வீடு ஃபுல்லாக எல்லா ரூம்லேயும் தீயவர்கள், மோசம் செய்பவர்கள், சதிக்காரர்கள், அத்தனை கேடு கெட்ட மனிதர்களும் அடைத்து வைத்தால் அந்த வீடோடைய நிலைமை என்ன ஆகுமோ அதே போல ஆழ்மனசுலையும் சில போர்ஷன்ஸ் இருக்கு. அந்த போர்ஷன்ஸ்லையும் நாம வச்சிருக்கக்கூடிய அத்தனை தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை வாழ்வுக்கு உண்டான காரணங்கள் எல்லாமே வச்சிருக்கோம். அதாவது என் வாழ்க்கையில ஏன் நான் உருப்படலை அப்படின்னா, எனக்கு இவங்க பிரச்சனை பண்ணாங்க, அவங்க பிரச்சனை பண்ணாங்க, இது எதிர்மறை காரணங்கள். ரைட்டா? இது எதிர்மறை காரணங்கள். இப்ப நேர்மறை காரணங்களே கிடையாதா? எஸ், கிடையாது. ஏன்னா தொண்ணூறு சதவீதம் எதை நாம உருவாக்கி வச்சிருக்கோமோ அதுதான் என்ன ஆளுமை செய்யுதுன்னு நம்புங்க. தொண்ணூறு சதவீதம் நீங்க எதை உருவாக்கி வச்சிருக்கீங்க? எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அப்போ அந்த எண்ணங்களுக்கு உண்டான உருவத்தை தான் இப்பொழுது நாம் காண்கிறோம். அப்போ வாழ்க்கையில நிறைய பேர் ஏமாந்து போறாங்களே, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எதிர்மறை எண்ணங்களை உருவாக்குனதால அந்த உருவாக்கப்பட்ட எண்ணங்களுக்கு உண்டான உருவம்தான் உங்களை ஏமாற்றின ஒரு மனிதன். ரைட்டா? அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் டீப்பா அனலைஸ் பண்ணும்போது, டீப்பா ஆராய்ச்சி பண்ணும்போது உங்க வாழ்க்கையில புது புது எண்ணங்கள் பொறுக்கும். அப்போ மேலோட்டமா நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில எதற்காகவும் பயன்படாது. அப்போ ஒரு ஒரு கணம், ஒரு ஒரு நொடி எதை நீங்க உருவாக்க ஆசைப்படுறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய மிக பெரிய ஒரு பவரா, மிக பெரிய ஒரு சக்தியா அது உங்க வாழ்க்கையில கிடைக்குது. அப்போ உங்களை நீங்க சரி பண்ணா பண்ணா மட்டும்தான் கடவுளுடைய விஷயத்தையே நீங்க உங்களால முழுவதுமாக அறிஞ்சிக்க முடியும். ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் உங்க மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்லவா? கடவுளை நம்புறீங்க, ரைட். கடவுள் மேல நம்பிக்கை வச்சு வாழ்றீங்க, ரைட். ஆனா உங்களுடைய சைடு ரொம்ப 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 வீக்கா இருக்குதே. அப்போ உங்க சைடை சரி பண்ணிட்டா இந்த சைடும் சரியாயிடும்ல. விவேகானந்தர் சொன்ன மாதிரி அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைங்க. உன்னையே நீ நம்பாதப்போ கண்ணுக்கு தெரியாத கடவுளை உன்னால எப்படி முழு மனதோட நம்ப முடியும்? விவேகானந்தர் சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல் வார்த்தை. ஒவ்வொரு மனுஷன் ஒவ்வொரு மனுஷனும் கடவுளை வணங்குறான்ல, வணங்குற ஒவ்வொரு மனுஷனும் இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அவனுக்கு அதுல இருந்து ஒரு மிகப்பெரிய புரிதல் வரும்.
அப்ப என்னோட என் மீது நம்பிக்கை இல்லாதப்போ கடவுளுடைய வழிபாடு அப்படின்றது ஒரு கேள்விக்கு கேள்விக்குரிய வழிபாடாக மாறுது. அது கேலியாகவும் மாறுது. நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? கடவுளை தான் நம்புறேன், என் வாழ்க்கை அவரு தான். எஸ், உண்மை. அப்போ உன்னோட முயற்சி, உன்னோட உழைப்பு, உன்னுடைய பலம், உன்னுடைய வழி, இதை நீ உருவாக்காம கடவுளை நம்புற அப்படின்னா கடவுளா உன்னை கூட்டிட்டு போவாரு. இந்த உலகத்துல நிறைய மனுஷங்க கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் கடவுள் நம்பிக்கையோட தான் இருக்காங்க. அப்ப எண்பது சதவீத மக்களும் சந்தோஷமா வாழ்றாங்களா? எந்த குறையும் இல்லாம வாழுறாங்களா? அவங்களுக்கு பண நெருக்கடி இல்லையா? அவங்களுக்கு நோயால பாதிக்கப்படலையா? அவங்களுக்கு நினைச்சது எல்லாமே கிடைக்குதா? நீங்களே சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. அப்போ கடவுள் என்னை பார்த்துப்பாருன்னு சொல்லிக்கிட்டு நாம பயந்து பயந்து வாழ்ந்தா கடவுள் பார்த்து கொள்ள மாட்டார். கண்ணை மூடிக்கிட்டு ரோட்டில் நடக்கிறதுக்கு சமம் உங்க பலத்தை தெரிஞ்சுக்காம வாழ்வது. அதனாலதான் இன்னொருத்தனுடைய உதவி தேவைப்படுது. அப்போ அவனும் கண்ணை மூடிக்கிட்டு நம்மளை கூட்டிட்டு போனா எங்க கூட்டு போவான்? பைபிள்ல ஒரு அழகான வார்த்தை, ஒரு குருடனுக்கு இன்னொரு குருடன் வழிகாட்ட முடியாது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டார்களான்னு சொல்லி ஏங்குறோம். அது மனிதர்கள் தான் செய்யணும், அப்பதான் என் வாழ்க்கையில நான் நினைச்சது நடக்கும் அப்படின்னு. எந்த மனிதரும் யாருக்கும் உதவி செய்யவே முடியாதுங்க. ஒரு மனுஷன் உபத்திரம் செய்வானே தவிர உதவி செய்ய முடியாது. அதையும் மீறி ஒருத்தன் உதவி செஞ்சிட்டான் அப்படின்னா உங்களுடைய திறமை முயற்சியால நீங்க வாழ்ந்தாலும் அவன் ஊரு ஃபுல்லா சொல்லுவான் உங்களை பத்தி, நான் தான் அவருக்கு உதவி செஞ்சேன். நான் உதவி செய்யலை அப்படின்னா அவன் வாழ்க்கையே அப்படின்ற மாதிரி. இப்போ நாமளும் யாருக்காவது உதவிகள் செய்யும்போது நான் உதவி செஞ்சதால தான் அவர் இப்படி இருக்கிறாருன்னு தப்பு கணக்கு போட்டு உங்களுடைய பலகீனத்தை அதிகப்படுத்திக்காதீங்க. திரும்பவும் சொல்றேன், புரிஞ்சுக்கிற விதத்தை சரியான முறையில் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வாழ்க்கையை சரியா புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பாதையில் நீங்க பயணம் செய்ய முடியும். இல்லை அப்படின்னா இன்னொருத்தங்களை நம்பிதான் நம்ம வாழணும் அப்படின்னா அவங்க ஒரு பெரிய இடத்துல உங்களை சிக்க வச்சாலும் உங்களால் மீண்டு வெளி வர முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது அதிகரிக்கும். இதையெல்லாம் யோசித்து பார்த்து உங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்து பாருங்க. இறுதியில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இதுதான் கடவுளுடைய மிகப்பெரிய ஒரு அறிவுரையாக உங்களுக்கு உங்கள் ஆழ் மனசில் நிற்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்போது எதுவாக இருந்தாலும் அது நல்லதே நினைச்சு உங்கள் பலத்தை உயர்த்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணால் அது சிறப்பான ஒரு இடமா மாறுன்றதை சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.